Commercial மூவினாலே நாம தான் Sundar C sir அப்படி நீங்க மீசையை முறுக்கி விட்டுட்டு சொல்றீங்களா? கிரி, அருணாச்சலம், மதகஜ ராஜா, இந்த வரிசையில் நிறைய இருக்கு. பட் இங்கே இடம் இல்லாதனால இவ்வளோதான் போட்டிருக்காங்க. உங்க கமர்ஷியல் மூவி டைரக்டர் அப்படி சொல்லும்போது உங்களுக்கு எப்படி சார் இருக்கும்? உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமா? What you feel?
சந்தோஷமாக இருக்கும். ஆனால் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இன்னொரு வகையில் ஃபீல் ஆகும். Commercial படம் பெரிய வெற்றி அடையும், ஆடியன்ஸ் ரசிப்பாங்க, கூட்ட கூட்டமாக எல்லாம் வரும். பட் உள்ள எனக்கு மட்டும் ஒரு சின்ன ஒரு ஃபீலிங் இருக்கும். அதுக்கான பெரிய அப்ரிஷியேஷன் இருக்காது.
என்ன ஃபீலிங்?
ஒரு குட் டைரக்டர்ஸ் லிஸ்ட்டு போட்டோன்னு வைங்களேன், இவ்வளோ இட்டு கொடுத்துட்டு அதில் என் பேர் இருக்காது.
அன்பே சிவம்னு ஒரு படம் போதும் சார்.
அதான் சொல்கிறேன் நான்.
அதான் இல்ல, அதான் அவர்
நீங்க யாருன்னு சொல்றதுக்கு அன்பே சிவம் ஒரு படம் போதும்.
அது வேற ஜானர் விஜய், நான் சொல்ல வர்றது தான்.
சொல்ல வர்றாரு,
என்னை பொறுத்தவரை cinema it's a huge business. ஒரு லட்சக்கணக்கான பேர் இன்வால்வ் ஆகிற அவங்க வாழ்க்கையை நிர்ணயிக்கிற ஒரு பிஸ்னஸ் அது. அதில் வந்து அது மிகப்பெரிய பொழுது சாதனம். அது போக கோடிக்கணக்கான மக்கள் வந்து நம்மளை நம்பி அவங்க காசை கொடுத்து அந்த 3 மணி நேரம் அவங்க வந்து கவலையெல்லாம் மறந்து இருக்க வராங்க. ஸோ அவங்கள நல்லபடியாக சந்தோஷப்படுத்தணுங்கிறது என்னோட பெரிய ஒரு ஆசை. பட் என்னதான் அந்த கமர்ஷியல் மூவின்னு டேக் இருந்தாலும் 30 வருஷமாக கண்டினியூஸாக பை காட்ஸ் கிரேஸ் அண்ட் மக்கள் ரசிகர்கள், அதாவது அவங்கள வந்து நான் மக்கள் ரசிகர்கள்னு சொல்ல மாட்டேன், என் தெய்வங்கள்னு சொல்லுவேன்.
ஆதரவோட.
அவங்களோட ஆதரவில் தான் நான் வந்து ஓடிட்டுருக்கேன். ஆனால் வந்து இப்போ கமர்ஷியல் ஓகே இவ்வளோ ஹிட் ஆனாலும் மனசுக்குள்ள ஒரு சின்ன இது இருக்குது, அதுக்கான ஒரு பொசிஷன் இன்னும் எனக்கு கிடைக்கலன்ட்டு. பட் அதை பற்றி கவலையும் படுறதில்லை நான். என் கடன் பணி செய்து கிடப்பதே தான் என்னோட கொள்கை.
இல்லை, உங்க பொசிஷன் என்னன்னா சார், இந்த பொங்கலை நீங்க தான் காப்பாத்துனீங்க சினிமா தியேட்டர்களில் மக்களை என்டர்டைன்மெண்ட்டுக்காக. அதே மாதிரி போன சம்மர் வந்து பொங்கலுக்கு இது, போன சம்மருக்கு வந்து அரண்மனை. இதுக்கு மேலே என்ன சார் வேணும்?
அதான் சார், என்னை பொறுத்தவரை தான். இப்போ படம் பார்க்குற மக்கள் சந்தோஷம், மீடியா ரசித்து எல்லாம் ஆதரவு கொடுக்குறாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தேட்டர் ஓனர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம என்னோட இதில் நம்ம எல்லாத்தோட காம்பினேஷனில் வந்த இந்த வெற்றியில் அதுதான் என்னோட வந்து மிகப்பெரிய வெற்றியாகவும் அவார்டாகவும் பார்க்குறேன். பை காட்ஸ் கிரேஸ் இன்னும் இந்த லிஸ்ட்டில் நிறைய படம் வரணும்னு ஆசைப்பட்றேன்.
ஆமா சார், அந்த பொசிஷன் இல்லைன்னா என்ன, தைரியமா ஒரு ப்ரொடியூசர் டைரக்டர் வீட்டுக்கு போய் படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த தைரியமா ஒரு ப்ரொடியூசர் போடலாம் அப்படின்னா அந்த லிஸ்ட் எடுங்கன்னா அதுல ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல நீங்க என்னைக்குமே இருப்பீங்க சார். அது எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
அது அசைக்க முடியாத ஒரு உண்மையும் கூட. Having said that, next meme please. The me and my boys going to watch MGR. 2013க்கு போக ரெடியாடா கேட்பார், டைம் டிராவல் பண்ண ரெடியாடான்னு கேட்பார் அவரு. அந்த மாதிரி இதை யார் சொல்றீங்க?
இன்னொருத்தர் கேளுங்கப்பா. சாரிப்பா, நான் வந்து அஞ்சலியை பார்த்துட்டு இருந்தேன்னா ஃபோக்கஸ் மிஸ் ஆயிடுச்சு.
அச்சோ,
இன்னொருத்தர் சொல்லுங்க
மீ அண்ட் my boys, அது யார் தெரியுது இல்லை சார்? சான் இல்ல, அந்த பிக்சர்ல இருக்கிறது யார் தெரியுது இல்ல?
கொஞ்சம் கூர்ந்து.
சான். இது ஹேங் ஓவர்ல வருவாரே, ஹேங் ஓவர்ல வருவாரே ஒருத்தர்.
யார் யார்? நாங்க உங்க அளவுக்கு கிடையாதுப்பா.
ஹேங் ஓவர்.
நாங்கள் தமிழ் ஹீரோஸ், தமிழ் காமெடியன்ஸ் பார்க்குற ஆட்கள்.
ஆஹா, இப்படி வரீங்களா? சரி
சாங்னா யார்? இங்கிலீஷ் ஆக்டரா சார் அது?
என்ன கேட்குறீங்களா?
சாங்னா மூஞ்சியை மட்டும் ஒரு தடவை காட்டுங்கப்பா, கண்டுபிடிக்கிறேன்.
சரி.